தென் சென்னையில் மேடவாக்கத்துக்கு அருகில் இருக்கிறது ஜல்லடியான்பேட்டை. இங்குள்ள கலைக்கூத்து நகரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். வெள்ளை வெளையரென திரும்பி பார்க்கத் தோன்றும் அழகு பெண்கள், கம்பீரம் பொருந்திய ஆண்கள், முழு முழுவென்று தூக்கி கொஞ்சத் தோன்றும் குழந்தைகள் என வசீகரிக்கும் அழகு நிறைந்த இம்மக்களின் பூர்வீகம் குஜராத் ஆகும். குஜராத்தின் பூர்வீக குடிகளும் பாரம்பரிய கலையான கலைக்கூத்து நிகழ்த்தும் தோம்பரா பழங்குடியின மக்கள்தான் இவர்கள். குஜராத் இயற்கை சீற்றங்களால் அடிக்கடி பாதிக்கப்பட்ட போது ஜீவனம் தேடி ஆந்திரம் வழியாக தமிழகம் வந்து அடைக்கலமானவர்கள்தான் இவர்கள். இன்று தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலும் சிதறி வாழ்கின்றனர்.
அதான் சொன்னேன், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், பங்காளி, மராட்டி, குஜராத்து அப்படின்னு எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியிலும் என் ஆள் இருக்குது. ஆனால் குஜராத் நாட்டிலேருந்து வந்தவங்க அங்கங்கே பிரிஞ்சு அங்கங்கே போனவங்க தான். அதனால் ஜாதி இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு எதுக்கு ஜாதி? பல்ட்டி அடித்தாலும் சாப்பாடு வருதுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தோம். பசங்களை படிக்க வச்சோன்னே ஜாதி கேட்குறாங்க. அப்போ ஜாதி கொடுத்தா தானே நாங்கள் படிக்க வைப்போம். மறுபடியும் அந்த பசங்களை கொண்டாந்து ரோட்டில் ஆட வச்சாதான் எங்களுக்கு ஜாதி கொடுக்கலன்னா ஆட வைப்போம், முறிப்போம். ஏன்னு சொன்னால் ரோட்டில் எல்லாரும் அங்கேயே செத்து கிடப்பாங்க. வேறு வழி எங்கே இருக்குது? எங்களுக்கு ஜாதி வேணும்.
தவிழும் தட்டும் முழங்க கம்பங்களில் கயிறு கட்டி அந்தரத்தில் நடந்தபடி வீதிகளில் நடனமாடி பச்சை குழந்தையை ஒற்றை கையில் தூக்கி வித்தை காட்டி வேகாத வெயிலில் உயிரை பணயம் வைத்து சாகசம் செய்து ஊர் ஊராக பிழைப்பு நடத்தி வரும் இவர்கள் காலம் களைத்துப் போட்ட வாழ்க்கை.
கவர்மெண்ட்டில் கொடுக்குறது சைக்கிள் கிடைக்கிறது இல்லை, லேப்டாப் கிடைக்கிறது இல்லை. பெண்களுக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தேவைன்னு சொல்லி 500 ரூபா பணம் வந்து கவர்மெண்ட்லேருந்து போடுறாங்க. அது வந்து எங்கள் ஊரில் சில பேருக்கு கிடைக்கல. ஸ்கூல்லேயும் எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பாதி சலுகையும் வரமாட்டேங்குது, கவர்மெண்ட் சலுகையும் பாதி எங்களுக்கு வரமாட்டேங்குது. எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்லை, எங்கள் பிள்ளைங்க வாழ்க்கைனாச்சும் அவங்க நல்லா இருக்கணும். அவங்க வாழ்க்கைனாச்சும் அவங்க நல்லா இருந்தால் தானே அவங்க நல்லா இருக்க முடியும். எங்களுக்கு எங்கள் வாழ்க்கை தான் வீணாக போயிடுச்சு படிக்காமல். நாங்கள் யாருமே இங்கே வந்து படித்தது கிடையாது.
தங்கள் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை பசிக்கு பறிகொடுத்து தங்களது குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி கம்பங்களையும் கயிறுகளையும் தூர வீசிவிட்டு மினிடோர் ஆட்டோக்களின் டிரைவர்களாகவும் வெங்காயம், பூண்டு, தர்பூசணி விற்பவர்களாகவும் அரிதாரம் பூசிக்கொண்டு இன்று வெவ்வேறு தொழில் செய்து வருகின்றனர்.
ஜாதி என்ன?
எங்க போனாலும் உங்க ஜாதி சொல்லுமா, உங்க ஜாதி சொல்லுமானா எங்க ஜாதிக்காக தான் இப்போ எங்க போனாலும் எங்களை வெளியே துரத்துறது அந்த ஜாதி ஒண்ணுக்காக தான். நாங்களும் எத்தனையோ டிவியில பேசிருக்கிறோம் சார், ஆனால் எங்களுக்கு ஜாதி தான் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
எம்ஜிஆர் தொடங்கி இன்று வரை பல்வேறு நடிகர் நடிகைகளுக்கு டூப் போட்டு நடிக்கும் நாயகர்களாக நடித்து வருகின்றனர். நாடோடிகளாக வாழ்ந்து வந்த இவர்களுக்கு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் உதவியால் இருப்பதற்கு இந்த இடம் கிடைக்கப்பெற்றது.
என் பேர் சுஜாதா. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
என் பேர் லதா. நான் 7th standard படிக்கிறேன்.
இருக்க இடம் கிடைத்தது தவிர தமிழக அரசால் தங்களை அங்கீகரிக்க இன்று வரை சாதிச் சான்றிதழ் இல்லாமல் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு கூட பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர்.
நம்ம Jayalalithaa அம்மா கிட்ட கூட போயிட்டு வந்தோம். ஆனால் இந்த ஜாதி பற்றி எழுதி கொடுத்துட்டாங்க, லெட்ரு வந்திருக்கு. அதுக்காக அங்கே போ இங்கே போங்கன்னு நிறைய அலைய வைக்கிறாங்க, தவிர எனக்கு வரல. எங்களுக்கு முக்கியமாக வேணுறது இந்த ஜாதி ஸ்டாண்டர்ட் தான். அது வந்துடுச்சுன்னா எங்கள் பசங்களை படித்து ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போவாங்க.
பள்ளிகளில் கெஞ்சி கூத்தாடி இதுநாள் வரை சேர்க்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் புதிதாக பள்ளியில் சேர்க்க நினைக்கும் பிள்ளைகளுக்கும் முட்டுக்கட்டையாக வந்து கல்வி கிடைக்கப் பெறாமல் தடுத்து நிற்கிறது சாதிச் சான்றிதழ்.
இப்போ வந்து எனக்குன்னா கவர்மெண்ட் ஜாப் போகணும்லாம் ஆசை. கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஜாதி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எல்லாமே. ஜாதி சர்டிஃபிகேட் இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது. அப்போ நான் என்ன பண்ணுறது?
இங்குள்ள மக்களின் வார்த்தைகளில் பரிதவிப்பும் கோபமும் நிரம்பி நின்று அங்குள்ள கம்பத்தடி கருப்பர் கோயிலில் பட்டு எதிரொலிக்கிறது. ஆனால் இன்று வரை அரசின் செவிக்கு அது எட்டியப்பாடு இல்லை.